வணக்கம் மக்களே, குடும்ப அட்டைதாரர்களுக்கு வரப்போகிறது மகிழ்ச்சியான செய்தி மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். அதாவது இனிமேல் புதிதாக எளிமையாக விண்ணப்பித்து குடும்ப அட்டைகள் பெற முடியும். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிவுக்கு வரப்போகிறது மக்களே. அரசு புதிய திட்டங்களை அறிவிக்க முடியும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல மக்கள் குடும்ப அட்டை கேட்டு விண்ணப்பிக்கலாம். மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் குறித்தான அறிவிப்புகள் அடுத்த வாரத்தில் வெளியாகலாம். பல நாட்களாக குடும்ப அட்டை பெற முடியாமல் தவித்த மக்களுக்கு நல்ல செய்தி வருகிறது. கடந்த இரு மாதங்களாக தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக குடும்ப அட்டைகள் பெற முடியாமல் தவிக்கிறார்கள். அதே போல குடும்ப அட்டையில் மாற்றம் செய்ய முடியாமல் நிறைய மக்கள் தவித்து வந்தார்கள். அவர்களுக்கு இப்பொழுது தேர்தல் முடிந்த கட்டமாக இப்போ இனிமேல் மாற்றம் செய்ய முடியும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. தேர்தல் மூலியமாக நிறுத்தி வைக்கப்பட்ட புதிய ரேஷன் ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கும் பணி இந்த வாரம் முதல் தொடங்குகிறது. அதாவது இதன் காரணமாக ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேருக்கு புதிய ரேஷன் கார்டுகள் கிடைக்க வாய்ப்புள்ளதாக அரசு வட்டாரங்கள் தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடை பொறுத்தவரை தற்போது சுமார் ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது கார்டுகள் இருக்கின்றன. குடும்ப அட்டைகள் வைத்துள்ளவர்களுக்கு மானிய விலையிலும் விலையில்லாமலும் அரிசி, சர்க்கரை, பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்படுகிறது. குறிப்பாக குடும்ப அட்டைகள் இருந்தால் பல்வேறு சலுகைகளை பெறலாம். அரசு அறிவிக்கும் பொங்கல் பரிசு, நிவாரணத் தொகை, இந்த மாதிரி இதை தவிர அரசின் நிதி சார்ந்த மானியங்களையும் உங்களால் பெற முடியும் மக்களே. இப்பொழுது மகளிர் உரிமை தொகை கொடுப்பதன் காரணமாக அனைவருக்கும் ரேஷன் கார்டு கட்டாயம் தேவை. இதனால் ஒரு வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் தனித்தனியாக ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. கடந்த ஓராண்டை விட சுமார் வழக்கத்தை விட இந்த வாட்டி விண்ணப்பம் கேட்டு நிறைய பேர் விண்ணப்பம் செஞ்சிருக்கிறாங்க. தேர்தல் நடைமுறைகள் வருகின்ற ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி விலகி கொள்ளப்படுவதனால் அனைத்து மாவட்டங்களிலும் புதிய ஸ்மார்ட் கார்டுகள் வழங்க எளிதாக விண்ணப்பிக்கலாம். அதே போல நாளை மறுநாள் முதல் உங்களால் ஸ்மார்ட் கார்டு தொலைந்தவர்கள் மற்றும் திருத்தம் செய்யாதவர்களுக்கும் புதிய ஸ்மார்ட் கார்டுகள் தடையின்றி வழங்கப்பட வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் பொதுமக்கள் குடும்ப அட்டைகள் பெற நீங்க T N P D S government dot in என்ற இணையதளம் மூலியமாக நேரடியாகவே விண்ணப்பம் செய்யலாம் அல்லது இலவச சேவை அதன் மூலியமாக விண்ணப்பிக்கலாம். மேலும் நகல் ஸ்மார்ட் கார்டு, கார்டின் புதிய உறுப்பினர்களை சேர்க்க, முகவரி மாற்றம் செய்ய, குடும்ப தலைவர் மாற்றம் செய்ய, குடும்ப உறுப்பினர்கள் நீக்கம் போன்ற அனைத்து சேவைகளையும் நாளை மறுநாள் முதல் மேற்கொள்ளலாம். ரேஷன் கார்டு வாங்கியவர்களுக்கு அடுத்த வாரத்திலேயே மகளிர் உரிமை தொகை குறித்தான விண்ணப்பிக்க அரசு அழைப்பு விடுக்க வாய்ப்புள்ளது. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.